இவங்களுடைய பெயர் வளர்மதி. இவங்களுடைய வயது கிட்டத்தட்ட 45 வயசு ஆகுது. இவங்களுக்கு 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க. 2 பொண்ணுங்களுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இப்போதைக்கு அவங்க கை குழந்தையா இருக்கிறாங்க. கடந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்களுடைய கணவர் வந்து உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இறந்து போயிட்டாங்க. கணவர் இருந்த வரைக்கும் வளர்மதிக்கு எந்த ஒரு குறையும் பார்த்தனா கிடையாது. ஆசைப்பட்டதை வாங்கி தருவாங்க, புது புது சேரீ எடுத்து கொடுப்பாங்க, வெளியிடங்களுக்கு போய் சுத்துவாங்க. தினமும் பாத்தீங்கன்னா இரவான சந்தோஷத்தை, இல்லற வாழ்க்கை சந்தோஷத்தை சந்தோஷமான முறையில வந்து கொடுப்பாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம பத்திரமா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போதைக்கு வளர்மதி ரொம்பவே தனிமையில இருக்கிறாங்க. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரவங்களா இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஜோடி ஜோடியா போறாங்க. ஆசைப்பட்ட நகையை கழுத்து நிறைய போட்டுக்கிறாங்க. அப்புறமா விருப்பமான சேரியை போட்டுக்கிறாங்க. ஆனா நம்ம மட்டும் ஒரு இடத்துல இப்படியே அடைஞ்சு கிடக்கிறோமோ அப்படிங்கிற எண்ணம் நம்ம வளர்மதிக்கு அதிகமாவே வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் இந்த வயசுல கூட இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்றாங்க. ஆனா நம்மளுக்கு 2 பொண்ணுங்களுக்கு திருமணமாகி அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. இப்போதைக்கு நாம அந்த ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை பிள்ளைங்களை வந்து கண்டிப்பா பார்க்கும், நம்மளுடைய சந்தோஷம் கண்டிப்பா பிள்ளைங்களை பார்க்கணும். ஆனா நம்மளும் சந்தோஷமா இருக்கணும், ஆனா மறைமுகமா சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா வளர்மதியை கிண்டல் பண்ற மாதிரி ஒரு மாதிரியான ஏக்கத்தோட பாவப்பட்ட மாதிரியும் பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப இருக்கும் போதுதான் வளர்மதி தன்னுடைய நிலைமையை மாத்திக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அடிக்கடி பாத்தீங்கன்னா தன்னை வந்து மேக்கப் பண்ணி அழகா இருக்க வந்து காட்டிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. புது புது சேரியை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. புது புது ஜுவல்ஸை பார்த்தோன்னா போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. அடிக்கடி வெளியிடங்களுக்கு போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. கணவர் சம்பாரிச்ச ஏகப்பட்ட காசு பணம் கிடக்குது, அதை வந்து சந்தோஷமான முறையில செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் இப்போதைக்கு வளர்மதியும் இருக்கிறாங்க. நாம இப்படியே இருந்தா நம்மளை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நம்மளுக்கும் சந்தோஷம் அப்படின்னா என்னன்னு தெரியாம கடைசி வரைக்கும் போயிடும். அதனால நாம ஏதாவது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு வேலைக்கு போயாகணும். அதுல வர்ற வருமானம் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலான ஒரு உறவை ஒண்ணு தேடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை கேட்கிறாங்க. சொல்லி வச்ச மாதிரி அந்த நிறுவனத்துல வேலையும் கிடைச்சிருச்சு. முக்கியமான ஒரு பொறுப்புல ஆபீஸ் வேலை கிடைச்சிருச்சு. முதல் முறையா ஆபீஸுக்கு வேலைக்கு போக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. சொந்த பந்தம் எல்லாம் நம்ம வளர்மதிய ஒரு மாதிரி பார்த்தாலும் எதையும் கண்டுக்காம ஆபீஸ்ல போக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. வளர்மதி பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா உண்மையிலுமே பார்க்க நல்ல முகலட்சணமா அழகாவே பார்த்தனா இருப்பாங்க.
அதனால எல்லாருடைய பார்வையும் நம்ம வளர்மதி மேல வந்து பாத்தீங்கன்னா பர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இருக்கும் போதுதான் தன்னுடைய ஆபீஸ்ல பிரதீப் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க வேலைக்கு வந்து அப்பதான் புதுசா வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. உண்மையிலுமே அவங்க வந்து நல்ல இறக்க குணம், எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பேசுவாங்க, அன்பா பேசுவாங்க, ஆளு பார்க்க நல்ல ஒரு வாட்ட சாட்டமா இருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம வளர்மதி வயசும் அவங்களுடைய வயசும் ஒரே வயசு அப்படின்னு கூட பார்த்தோன்னா சொல்ல முடியும். ஆனா அவங்களுக்கு மனைவி கிடையாது, அவங்களுக்கு குழந்தை இருக்கிறாங்க. இப்ப இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வளர்மதி அவங்க கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகுறாங்க. நம்ம பிரதீப்பும் சரி நம்ம வளர்மதி கிட்ட உண்மையிலுமே ரொம்ப சூப்பராகவே பேசுறாங்க. நம்ம வளர்மதி கிட்ட அவங்க கிட்ட பேசுற ஒவ்வொரு நிமிஷமும் தனக்கு பிடிச்சவங்களை மறந்துகிட்டு வளர்மதி தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க. வளர்மதிக்கும் அவங்க கிட்ட பேசுறது ஒரு சுகமான சுவையான ஒரு அனுபவமாகவும் பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இப்படி இருக்கும் போதுதான் ஒரு நாள் வளர்மதி ஞாயிற்றுக்கிழமை வாக்குல தன்னுடைய வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டாங்க. நம்ம பிரதீப்பும் நீட்டா ட்ரெஸ் பண்ணி தன்னுடைய வளர்மதி வீட்டுக்கு போறாங்க. வளர்மதி அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை நீட்டா நான்வெஜ் சமைச்சு வைக்கிறாங்க. சாப்பாட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. அப்பதான் உங்களுடைய கணவர் எங்க, உங்களுடைய குழந்தைங்க எல்லாம் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் வளர்மதி சொல்றாங்க, இது வரைக்கும் ஆபீஸ்ல யாருக்கும் தெரியாது, என்னுடைய கணவர் இறந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு, என்னுடைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கணவர் இல்லாத ஏக்கம் தினம் தினம் பார்த்தனா வந்துகிட்டு இருக்கு. ஊர்ல இருக்கிற எல்லாரும் பார்த்தனா சந்தோஷமா இருக்கிறாங்க, நான் மட்டும் தனிமையில இருக்கிற மாதிரி இருக்கு, எனக்கும் எல்லா வகையான சந்தோஷமும் தேவைப்படுது இல்ல, அதனாலதான் நான் வந்து ஆபீஸ்க்கே வேலைக்கு வந்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. பிரதீப்புக்கு ரொம்பவே பார்த்தனா சந்தோஷமாயிடுது. அப்படி என்ன இவங்க தனிமையை ஏங்குறாங்க போல, நம்மளுக்கு மனைவி கிடையாது, அவங்களுக்கு கணவர் கிடையாது, இப்படியவே ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சா என்ன தப்பு அப்படிங்கிற எண்ணத்துல இருக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதிலிருந்தே ஆபீஸுக்கு போனா ஒரே பைக்ல போறதும், அடிக்கடி ஒன்னா தனிமையில உக்காந்து ஒரே ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு சாப்பிடுறதும் இதே மாதிரி ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. இப்ப இருக்கும்போது பிரதீப் வந்து பாத்தீங்கன்னா வளர்மதிய சண்டே வாக்குல அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வீடு வந்து ஊருக்கு ஒதுக்கு போறோம் அப்படிங்கறதுனால பெருசா பக்கத்துல ஆளுங்க அப்படின்ட்டு யாருமே கிடையாது. வளர்மதியும் சரி சந்தோஷமான முறையில பிரதீப்புக்கு ஒரு அழகான ஃபேன் செட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருட்கள், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், இது எல்லாம் வாங்கிட்டு வந்து போறாங்க. சண்டே அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளைங்க எல்லாம் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க போல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா இது எல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க, நீங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கங்க அப்படின்னு பிரதீப் கிட்ட தராங்க. பிரதீப்பும் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறாங்க. உண்மையிலுமே இந்த ட்ரெஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா பிரதீப்பும் பாத்தீங்கன்னா சமைச்சல் போடுறாங்க. சமைச்ச சாப்பாட்டை நம்ம வளர்மதி சாப்பிட்டு ருசிக்கிறாங்க. உண்மையிலுமே சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கு, நான் தான் சூப்பரா சமைக்கிறேன்னு நினைச்சேன், நீங்க அதை விட ரொம்ப நல்லாவே சமைக்கிறீங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ளவும் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு பொழுது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சிரிச்சு பேசி ஒருத்தவங்க மனசுல இருக்கிறத ஒருத்தவங்க மனசை ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க. நம்ம பிரதீப் பொறுத்தளவு மனைவி இல்லாத ஏக்கத்தை பாத்தீங்கன்னா நம்ம வளர்மதி கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. அப்பதான் வளர்மதி சொல்றாங்க, பரவாயில்ல, காலம் நல்லாவே ஒரு முடிவு சொல்லும், கவலைப்படாதீங்க, நாம ரெண்டு பேருமே நட்பு ரீதியா நல்லபடியாவே பழகி இருக்கிறோம், இதை பத்தி நீங்க பெருசா கண்டுக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்பதான் பிரதீப் சொல்றாங்க, இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்லயே ஸ்டே பண்ணிக்கிறீங்களா, நாளைக்கு மண்டே நம்ம லீவ் போட்டுக்கலாம், இங்கேவே வீட்டுல பார்த்தோன்னா ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. நம்ம வளர்மதி ஏற்கனவே திட்டம் போட்ட மாதிரி நினைச்ச மாதிரி நம்ம பிரதீப் வந்து நம்ம மேல முழுக்க முழுக்க ஆசை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிய வருது. கிட்டத்தட்ட வளர்மதியும் அப்படித்தான் பிரதீப் மேல ரொம்ப உயிரா வச்சுக்கிட்டு இருக்காங்க. கணவர் இறந்து போயிட்டாங்க, ஆனா அவங்க போயிட்டாங்க, நம்மளுடைய சந்தோஷம் அப்படிங்கிறது முக்கியம். அதை வேற வேற யாரோ பகிர்ந்துக்கிறதுக்கு பதிலா பிரதீப்புக்கு கூட பகிர்ந்துக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் வளர்மதி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நைட்டு 9 மணி ஆயிடுது. பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு வந்து முடிக்கிறாங்க. ரெண்டு பேருமே மனசு விட்டு பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள பாத்துக்கிறாங்க. வளர்மதியோடைய கண்ணு அலைபாயிறத நம்ம பிரதீப் வந்து பார்த்தோன்னா உத்து நோக்குறாங்க. லைட்டை ஆஃப் பண்றாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே பாத்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷத்தை அனுபவிச்சு முடிக்கிறாங்க. அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நம்ம வளர்மதி பிரதீப் வீட்டுக்கு போறதும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கிறதும் வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வளர்மதி ஒரு 3 நாளா பாத்தீங்கன்னா லீவ் போட்டு ஆபீஸ் லீவ் போட்டு தன்னுடைய பொண்ணு வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. பொண்ணு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் தெரிய வருது நம்ம பிரதீப்பை பத்தி ஆபீஸ்ல ஒருத்தவங்க மூலியமா வீடியோ ஃபுட்டேஜ் அதுக்கப்புறம் இமேஜ் மூலியமா தெரிய வருது. அவருக்கு ஏகப்பட்ட பொண்ணுங்க கூட பழக்கம் இருக்க வருது பார்த்தனா தெரிய வருது. வளர்மதிக்கு என்ன பண்றதுனே தெரியல. இப்பேற்பட்டவங்களுக்கா போய் தன்னை வந்து ஒப்படைச்சோம், கிட்டத்தட்ட ஒரு மாசமா அவங்க கூட எப்படி எப்படியோ இருந்திருக்கமே, ஆனா இவர் என்ன அப்படின்னா இவங்களுக்கு பிள்ளைங்க இருக்கிறத மறந்துட்டு கூட வந்து பார்த்தா இப்பேற்பட்ட தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷத்துல ஒரு ஏக்கத்துல பண்ணிட்டோம் அப்படின்னா இவங்களும் பாத்தீங்கன்னா வேற வேற ஆளுங்கள்ட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல அப்படின்னு முடிவு பண்ணி ஆபீஸுக்கு கூட வேலைக்கு போகாம இதுக்கப்புறமா தன்னுடைய வாழ்க்கைய தன்னுடைய 2 பொண்ணுங்க கூட சந்தோஷமான முறையில பேர குழந்தைங்க கூட அனுபவிச்சிடலாமே அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போதைக்கு தான் பொண்ணுங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டு தன்னுடைய பேர பிள்ளைங்களையும் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க தப்பு பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனா அந்த தப்பை மறுபடியும் மறுபடியும் பண்ணி பண்ணுனாங்க அப்படின்னா அவங்க மன்னிக்கவே முடியாது. வளர்மதி பாத்தீங்கன்னா 3 வருஷம் கணவர் இல்லாம இருந்திருக்கிறாங்க, தனிமையில் இருந்திருக்கிறாங்க. அவங்கள யாரும் கண்டுகிட்ட மாதிரி தெரியல. அதனால ஏதோ ஒரு இடத்துல அவங்க தப்பு பண்ணுனது உண்மைதான். ஆனா இதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா தன்னுடைய தப்பை திருத்திக்கிட்டு தன்னுடைய பொண்ணுங்க கூட சந்தோஷமான இருக்கிற சமுதாயத்துல கௌரவமா இருக்கக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இப்போதைக்கு இருக்கிறாங்க.